பிரபல தனியார் தொலைக்காட்சியான விஜய் டிவியில் பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. இதுல பங்கு பெற்றுள்ள பதினஞ்சு போட்டியாளர்கள் வெளியுலக தொடர்பு இல்லாம ஒரே வீட்டுல நூறு நாள் தங்கி இருக்கணுங்கிறது தான் இந்த போட்டியோட நிபந்தனை. இதுல பதினாலு பேர் திரையுலகத்தை சேர்ந்தவங்க, மற்றொருவர் ஜல்லிக்கட்டு போராளியான ஜூலியானா. இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றுள்ள பிரபல நடன இயக்குனரும் பாஜக பிரமுகருமான gayathri raghuram வயசு வித்தியாசம் பார்க்காம எச்சைகள், லோ கிளாஸ், ஃப்ராடுன்னு எல்லாரையும் தகாத வார்த்தையால திட்டிட்டு வராங்க. பிக்பாஸ் நிகழ்ச்சியில வாழ்ந்து வரும் வாழ்க்கையை விட நிஜ வாழ்க்கையில ரொம்ப கேவலமா இருக்காங்க gayathri raghuram. இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தீபக் சந்திரசேகர்ங்கிற சாஃப்ட்வேர் இன்ஜினியரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தீபக் சந்திரசேகர் அமெரிக்காவில் இருக்க கம்பெனி ஒண்ணுல சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு வராரு. திருமணமான ஒரு வாரத்திலேயே காயத்ரியும் அவரோட கணவர் தீபக்கும் அமெரிக்கா போயிட்டாங்க. இவங்களோடு தீபக்கோட அம்மாவான சாவித்ரி சந்திரசேகரும் உடன் போனாங்க. அமெரிக்கா சென்ற ஒரு மாசத்திலேயே தீபக்கோட சகோதரியோடு காயத்ரி சண்டை இழுத்திருக்காங்க. ஒரு கட்டத்துல காயத்ரி ரகுராமுக்கும் சாவித்ரி சந்திரசேகருக்கும் சண்டை வலுத்திருக்கு. இத பத்தி தீபக்கோட காதுக்கு எட்டியதை அடுத்து காயத்ரியிடம் தங்களோட குடும்ப உறுப்பினர்களிடையே எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாம இருக்குமாறு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதையடுத்து கடுப்பான காயத்ரி அமெரிக்காவில் இருக்க நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. நீதிமன்றத்துல மாமியார் சாவித்ரி மற்றும் தீபக் மீது வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த சின்ன விஷயத்தை ஊதி பெருசாக்கினதால காயத்ரியோடு தீபக் சேர்ந்து வாழ முடியாதுன்னு மறுத்துட்டாரு. இதையடுத்து காயத்ரி அமெரிக்காவை விட்டு சென்னைக்கு கிளம்பி வந்துட்டாங்க. சென்னை வந்த பிறகு கோபம் தணியாத காயத்ரி மயிலாப்பூர் பெண்கள் காவல் நிலையத்துல வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறதா அவரோட கணவர் தீபக் மற்றும் மாமியார் மீது புகார் கொடுத்திருந்தாங்க. இதனால பெரும் மன உளைச்சலுக்கு ஆளான தீபக் காயத்ரியோடு சேர்ந்து வாழ முடியாதுன்னு மறுத்து கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. இதை அடுத்து இவர்கள் இருவருக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீதிமன்றம் டிவோர்ஸ் வழங்கி உத்தரவிட்டது. இந்த பிரச்சனைக்கு எல்லாம் காயத்ரியோட வாய்க்கொழுப்பு தான் காரணம்னு சினிமா வட்டாரம் தகவல் தெரிவிக்கிறது. இதனாலே காயத்ரி தன்னோட கணவரை விட்டுட்டு மத்தவங்களோடு நூறு நாட்கள் பிக்பாஸ் நிகழ்ச்சியில தங்க காரணமாம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.